ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த அருமையான பத்தாவது மாதத்திலே இந்த முதல் தேதியிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சௌக்கியமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் ஒன்பது மாதங்கள் முழுவதும் அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தி வந்தார். இந்த பத்தாவது மாதத்திலையும் நம்மை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்த இயேசு போதுமானவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, கடந்த நாளிலெல்லாம் எல்லாராலும் நாம் மறக்கப்பட்டு போயிருந்திருக்கலாம். நாம் நம்பியிருந்தவர்கள் நம்மை மறந்து போயிருந்திருக்கலாம். பல விதத்திலே என் அன்பு தெய்வ பிள்ளையே கைவிடப்பட்ட நிலைமையிலே நாம் காணப்பட்டிருந்திருக்கலாம். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் இந்த மாதத்திலே என்ன சொல்லுகிறதுன்னா, என்ன சொன்னாருன்னா, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்திலே நாற்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. நீ என் தாசன், நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய மகன், என்னுடைய மகள், என்னால் நீ மறக்கப்படுவதில்லை. ஒன்று தெரிஞ்சுக்கோ, கொஞ்சம் நினைச்சுப்பார். இதுவரையில் உன்னை கைவிட்டேனா? இதுவரையில் உன்னை நான் மறந்துட்டு இருந்தேனா? இல்லை. உன் தாய் கூட உன்னை மறந்திருக்கலாம், உன்னுடைய தகப்பன் கூட உன்னை மறந்திருக்கலாம், நீ நம்பினவர்கள் உன்னை மறந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, என் அன்பு தெய்வ பிள்ளையே, அவங்கெல்லாம் மறந்து இருந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்றார். நான் உன்னை மறப்பதில்லை என்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, கர்த்தர் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லி யோசிக்கிறாயா? கர்த்தர் என்னை கைவிட்டார் என்று சொல்லி யோசிக்கிறாயா? இதுவரையில விட்டாரா? நினைச்சுப்பார். யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, கர்த்தர் கடந்த நாட்கள் முழுவதும் உன்னை மறக்காதபடிக்கு மற்றவர்களை மறக்கப்பட்டு இருந்த சூழ்நிலையில் நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி உன்னை ஆற்றி தேற்றி உன்னை நான் உருவாக்கி நடத்தின தேவன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உன்னை மறக்காதபடி வழி நடத்தினவர் தான் இந்த மாதத்திலையும் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? உன்னை மறந்துட்டு போறதுக்கு நான் மனுஷனா? ஓசியாவின் புஸ்தகத்தில் பதினோராவது அதிகாரத்தில் ஏழு எட்டு வசனத்திலே பார்க்கிறோம். நீ உன்னை நான் உன்னை உன்னை நான் கைவிட்டுட்டுனா, உன்னை நான் மறந்துட்டேன்னா என் இருதயம் எனக்குள்ள குழம்புகிறது என்று இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தேவன் உன்னை ஒரு நாளும் மறப்பதில்லை.
தேவன் உன்னை ஒரு நாளும் மறப்பதில்லை. கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். யார் வேணுமாலும் எப்படி வேணுமாலும் மறந்துட்டு போகட்டுமே, நீ பயப்படாதே. நான் கடந்த நாளெல்லாம் உன்னை எப்படி பாதுகாத்தேன், எப்படி நடத்தினேன், எப்படி போஷித்தேன், எப்படி உனக்கு கொடுத்தேன், எப்படியெல்லாம் உன்னை வளர்த்தேன், உன்னை எப்படியெல்லாம் உன்னை பாதுகாத்து நடத்தினேன், அந்த தேவன் தான் நான் சொல்கிறேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பார், நினச்சி பார்த்து எனக்கு நன்றி செலுத்து, நான் உன்னை மறப்பதில்லை. அல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, தெய்வ சமூகத்துக்குள்ள மறக்காத தேவனுக்கு முன்பாக அவர் செய்த அற்புதங்களை அதிசயங்களை எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து தெய்வ சமூகத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை மறக்காதபடிக்கு கர்த்தர் ஆண்டவரே மீண்டுமா எங்களை நினைவு கூர்ந்து ஆண்டவரே நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா விதமான தடைகளையும் கர்த்தரை உடைக்கிறோம் அப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே ஆண்டவர் என்னை மறந்தார், ஓ இந்த மனுஷர்கள் மறந்தார்கள், இவர்களெல்லாம் என்னை கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்லி நினைக்கிறார்களோ அவர்களுக்கு மத்தியிலே ஆண்டவரே நான் உன்னை மறப்பதில்லை, உன்னை நான் மறப்பதில்லை, உன் கூட தான் இருக்கிற உன்னை உருவாக்கிற தேவன் நான் எப்படி உன்னை மறப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட பேசுங்கப்பா. பேசி ஆண்டவரை அற்புதத்தை செய்யுங்கப்பா. இவருடைய ஆண்டவரை கவலை கண்ணீரெல்லாம் மாற்றுவீராக. இந்த புதிய மாதத்திலே ஆண்டவரை என்னென்ன தேவைகளோ அத்தனை தேவைகளையும் கர்த்தர் ஆண்டவரை சந்தித்து ஆண்டவரை நீ நடத்த வேண்டுமா செபிக்கிறேனப்பா. தடைகளை உடைக்கிற அற்புதத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய்யும். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து செபிக்கிற உடைய வாழ்த்துதல் கூட இருக்கட்டும், உடைய ஆசீர்வாதமும் கூட இருக்கட்டும். இயேசுவின் ரத்தம் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிற ஜெபங்களை எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.